Hi friends, unsalted butter நூற்றி பத்து கிராம் எடுத்துருக்கேங்க. அதில் பொடி பண்ண சுகர், பவுடர் சுகர் இருபத்தஞ்சி கிராம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அந்த பட்டர் எல்லோ கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதோட இந்த சுகரும் மிக்ஸ் ஆகக்குள்ளே ஒரு லைட் எல்லோ கிடைக்கும், லைட்டான கலரில் மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணணும். அதை வச்சு பீட் பண்ணக்குள்ளே ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இதை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துப்போம். எப்போவுமே நம்ம பேக்கிங்க்கு அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஈரமில்லாத பவுலில் மைதா நூற்றி அறுபது கிராம், கார்ன்ஃப்ளவர் பன்னெண்டு கிராம், மில்க் பவுட்ரு பதினாறு கிராம், சால்ட்டு ஒரு டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஜலிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பட்டர், அதில் சேர்த்து விஸ்கை வச்சு இதை நம்ம கலந்துக்கலாம். இது சால்ட்டு சால்ட்டு பிஸ்கெட் தான், அதனால் சால்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது வந்து ரொம்ப சால்ட்டு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இதை மாதிரி அழுத்தி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணுங்க. அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து திரண்டு வரும், நமக்கு தெரியும். அதை மாதிரி வரக்குள்ளே நம்ம ஸ்பேச்சுலாவை எடுத்துட்டு கையால் பிசைஞ்சிக்கலாம். இதில் பால் நான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால் தேவைப்படும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம வச்சுருக்க பட்டர்லேயே அந்த மாவு சப்பாத்தி பதத்துக்கு வந்துடும்னா பால் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் தான் பால் சேர்த்தேன், அதிலே நல்லா வந்துடுச்சு. ஏன்னா நம்ம பிஸ்கட் செய்யக்குள்ள ஷேப் வந்து வெடிக்காமல் இருக்கணும் ஓரங்களில், அதுக்காக தான். இது இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி வரணும், இலகுவாக தான் இருக்கும். அதை ஒரு மேட்டு, இது சிலிக்கான் மேட்டு, இது இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த பொருளும் இல்லைன்னு நம்ம பேக்கிங்கை பேக்கிங் பிஸ்னஸ் செய்யாமல் இருக்க வேணாங்க. இருக்கிறத வச்சு தான் நம்ம செய்யணும். நான் அதுதான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். நம்ம கேக் ட்ரேலாம் இருக்குது பாருங்கள், அது இல்லைன்னா ஒரு பிளேட்டு, தாம்பாளம், அதுக்கு பேக்ஸ், அதை கவுத்து போட்டு அதில் இதை மாதிரி நம்ம மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கை தடம் தெரியக்கூடாது, விரல் தடம். அதனால் அந்த சப்பாத்தி கட்டையால் ஒரு லைட்டாக ஒரு உருட்டை உருட்டிட்டு, இது வந்து நான் ஃப்ளாஸ்க்கு, நம்மக்கிட்ட கட்டர்லாம் இல்லைன்னு வருத்தப்பட வேணாம், அந்த ஃப்ளாஸ்கோ வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன்.
சூப்பராக வந்திருக்கு. எதையுமே இல்லைன்னு நினச்சி நம்ம ஒதுங்கி இருக்கக்கூடாதுங்க. இருக்கிறத வச்சு சாதிக்கணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இதை வந்து ஒரு இது வந்து அவனில் உள்ள ட்ரே, அதில் தான் நான் கொஞ்சம் கேப் விட்டு அடுக்கிறேன். உங்கள்கிட்ட அவன் இல்லைன்னா இதை மாதிரி பிளேட்டில் கூட வச்சு குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நான் ஒரே டைம் தான் அவனுக்குள்ளே வைக்கிறேன். வச்சுட்டு பத்து நிமிஷம் நூற்றி ஐம்பது டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவன் தான் இது. இதில் பேக்கிங் டைம் பதினெட்டு நிமிஷம், பதினெட்டுலேருந்து பத்தொம்போது இருபது நிமிஷம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நூற்றம்பது டிகிரியில் top and bottom lid on பண்ணி இதை இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. டைமிங் பாருங்கள், நூற்றம்பது டிகிரி வச்சுருக்கேன் கரெக்டாக. நம்மளோட குக்கீஸ் நல்லா பேக் ஆகிட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு பாருங்கள். ஆமாங்க, இதை இப்போ நீங்கள் விரலாலேயே எடுத்துடலாம். இதில் நம்ம ட்ரேயில் எந்த ஆயிலும் தடவலை, பட்டர் ஷீட் போடலை, சும்மா தான் வச்சுருக்கோம். நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இவ்வளோ தாங்க சால்ட் பிஸ்கட். இது டீ கடையில் நம் இதை விட பெரிய சைஸில் இருக்கும். அதனால் அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குவோம். நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு இந்த சைஸில் இருந்தால் மூணு கொடுக்கலாம். நல்ல ஒரு பிஸ்னஸ்ங்க பேக்கிங் பிஸ்னஸ். இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுவும் தெரியலன்னுலாம் நம்ம இருக்க வேணாம். இதை மாதிரி ஏதோ ஒரு கைத்தொழில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மளோட தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு. ஆமாங்க, இன்னைய காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். அதனால் எல்லாருமே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. நான் பேக்கிங்னு சொல்லலை, பேக்கிங் பிடிக்கிறவங்க அதை செய்யலாம். எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும், பேக்கிங்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு அதை சேல் பண்ணிங்கன்னா உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. இதில் டேஸ்ட்டு தான் முக்கியம். ஓகேங்களா? அதனால் பயப்படாமல் செய்யுங்க. இருக்கிற பொருளை வச்சு செய்யுங்க. ஃபஸ்ட்டு குக்கர்லேயே செய்யுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அவன்லாம் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.